நினைவாக பிரகன்யா மோகன் போட்டி வருகின்ற சாரதி பழனியை சார்ந்த கணேசன் மனக்காவலே குமரேசன் இரண்டாவதாக திருச்சி மாவட்டம் திருவெரும் மூன்றாவதாக பொன்னாக்காடு 哈哈哈。

நல்ல குடியரோடு மூணு வண்டி நாள் புரிக்கலாம் நல்லா ஓட்டிக்கிடுங்க இரண்டாவதாக எம்எல்ஏ காடு கோமுடை ஐயனார் கே புதுப்பட்டி கே எம் ஆல் மொட்டையாண்டி அண்ணாதுரை மூன்றாவதாக நீ வாசல் மணி தேவர் நினைவாகமாக ஒரு பிரண்யா மோகன் இளைஞர் ஜாவி மீன் பிட்டும் நான்காவதாக திருப்புணவாசல் சோப்பையா பவனா நினைவாக செலவு விட்றேனர் சாவலோ வெளத்தும் கவனம் சிமுண்டுத்தலம்

திருச்சி மாவட்டம் பெருகனி பாபாவா எம்ஏல் கார்டு ஓபுடை ஐயனாரா திருப்பணவாங்க சுப்பையா கோடா நிர்வாக ஜரமனா ட்ரைனர்களா 这里。 எஸ் பி பட்டணம் எஸ் எம் எஸ் உமர் மூலவயல் ஆளுமையின் பிரதன் ஐந்தாவதாக நெய்வாஜல் மணி தேவல் நிர்வாகம் ஆகும் பிரகண்யா மோகன் ஆறாவதாக கொன்னக்காடு கே கே ஆர் சகானா சிரியா தற்பொழுது ஆறாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம் ரெட்டரையில் அருள்மிகு சக்தி விநாயகர் ஆலய சித்திரை திருவிழாவிட முன்னிட்டு ரெட்டவையில் கடைத்தறி வர்த்தக சங்கத்தின் சார்பாக நடத்தப்படுகிற நான்காவது ஆண்டு பந்தய விழா மீண்டும் முதலாவதாக கோனா நினைவாதன் So, and then i'm How no

via <Yeah. S 2>、yeah. பாரதியா தேசமணி சந்திரா லிங்கபாப பல்லத்தூர் அரியா மீண்டும் முதலாவதாக திருப்பணவாஜர் நினைவாக ஒன்னும் ரெண்டும் தனியார்

கே ஏ கே ஏ அம்பாள் கரணிவாசல் வி கேடி இரண்டாவத <cin> <and hell>

ஒடிக்க ஓடிக்கும் லைட்டாக ஓடிக்கும் போயிட்டு வர முடியுமா மூணு நாளுக்கு போயி இழுதா வரப்போகிறதா மூணு போக